நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எப்போதாவது ஒரு முறை வானவியலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், சில அதிசய மாற்றங்கள் அப்படின்னா இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அதாவது மாபெரும் கிரகங்களான குருவும் சனியும் ராகுவும் கேதுவும், அதாவது வருட கிரகங்கள்னு சொல்லப்படுது. இந்த ஒட்டுமொத்த குருவும் சனியும் ராகு கேதுவும் ஒரே வருடத்தில் நிகழ்வது ஒரு வானவியல் வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம்னே சொல்லலாம். சனி பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தொம்பதில் ஆயிடுச்சு. இப்போ வருகிற மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும் பதின அடே அடுத்த சில நாலு நாட்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. ஒரு கிரகங்கள்னால் எந்த பலன் சொல்ல முடியாதுங்கிறது தான் உண்மை. ஒரு கிரகத்தை வச்சு எந்த பலனும் சொல்ல முடியாது. ஒரு பலன் தெரியணும் அப்படின்னா மூன்று கிரகங்களுடைய தாக்குதல் அங்கே இருக்கும். மூன்று கிரகங்களுடைய இணைவு, பார்வை, சேர்க்கை, இந்த அமைப்பில் தான் பலன்கள் நிகழ்கிறதுங்கிறது தான் உண்மை. அந்த அமைப்பின் பிரகாரம் இப்பொழுது நாம் ராகு கேது பெயர்ச்சியை பற்றி மே பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ராசியாக எல்லாரும் எதிர்பார்ப்பது ஒன்று தானே. ராகு என்ன செய்வார்? சனி பெயர்ச்சி ஆகிறது, பெயர்ச்சியாக இருக்குது. சனி என்ன செய்ய போகிறது? குரு பெயர்ச்சியாக இருக்கிறது, குரு என்ன செய்ய போகிறது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எண்ணங்கள் உண்டு இல்லையா? அந்த எண்ணங்கள் பிரகாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகு என்ன கிரகம்? முதல்ல மற்ற கிரகத்தினுடைய காரக அமைப்புகள்லாம் எல்லாருக்குமே தெரியும், ஜோதிடம் அல்லாதவர்களுக்கும் தெரியும். எல்லா கிரகங்களுக்கும் காரகத்துவம் உண்டு. ராகு கேதுகளுக்கு காரகத்துவங்கள் கிடையாது, சொந்த வீடுகள் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த வீடுகள் எங்கே போய் நிற்க, அந்த எந்த வீட்டில் போய் நிற்கிதோ அந்த வீட்டினுடைய பலனை அந்த கிரகத்தினுடைய பவரை ஆக்கிரமிப்பு செஞ்சு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து ராகு என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. சனிக்கு ராகுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், சனி பெயர்ச்சினால் நிறைய பேர் நன்மை அடைகிறாங்க, ஒரு சிலர் தீமையும் அடையிறாங்க. நன்மை அடையும் சில சொல்ல ராசிகள் கூட கஷ்டப்படுற அமைப்பும் இருக்குது சனி பெயர்ச்சியினால். அதனால் பலன்கள் எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கோச்சாரத்தில் கிரகங்கள் எங்கே ஓடிக்கிட்டு இருக்குதோ அதனை வச்சு தான் பலன்கள் நம்ம இங்கே கணிக்க முடியும், சொல்ல முடியும். அந்த அமைப்பின் பிரகாரம் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது மேஷத்துக்கு கும்பத்துக்கு வருகிறார். முதன் முதலாக ராகு கேது பெயர்ச்சியில் மேஷராசி பற்றி பார்ப்போம். இந்த மேஷ ராசி என்ன செய்யும்?
மேஷத்துக்கு பனிரெண்டில் இருந்த ராகு இப்போ பதினொன்றுக்கு வர்றார். ரொம்ப அற்புதமான இடம்னு நாங்கள் சொல்லலாம். அற்புதம்னா என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அற்புதம்னா என்ன செய்யும்? மற்ற கிரகங்களுடைய வமையை வச்சு நம்ம பலன் எடுக்கணும். இங்கே ராசிநாதன் பலகீனம்ங்கிறது ஒன்று. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ராசிநாதன் பலகீனமாக தான் இருப்பார். ரெண்டில் இருக்கக்கூடிய குரு மூணுக்கு போக போகிறார். அதாவது பதினான்காம் தேதி மூணுக்கு போகிறார் குரு, பதினெட்டாம் தேதி பதினொன்றுக்கு வருகிறார். ராசிக்கு பதினொன்றுக்கு பெயர்ச்சி ஆகிறார் ராகு. சனி பன்னிரெண்டில் இருக்கிறார். அப்போ மேசராசிக்காரர்களுக்கு ஒரு விதத்தில் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. சரி, ஏழரை சனியுடைய தாக்கமும் இருக்குது. இங்கே ராகு பதினொன்று வ பதினொன்றில் வர்றதுனால நல்ல இடத்துல தான் ராகு வர்றாரு. திசாபுத்தியின் அடிப்படையில் தான் பலன் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ராகு திசை ஒரு வேளை நடந்திருந்தால் அவர் பன்னெண்டில் சனி வந்தால் கூட நிகரமான ஒரு வருமானத்தை தருவார். வெளி மாநிலம் வெளியூர்களுக்கு சென்று உங்களுக்கு தொழிலை தொழில் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாருங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்போ முக்கியமாக என்ன சொல்கிறது, பன்னெண்டில் சனி வந்தாலும் கூட உங்களுக்கு ராகு பதினொன்றில் வர்றது ஒரு நல்ல அமைப்பைத்தான் தரும். அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ராகுவை குரு பார்க்கிறது, குழந்தைகளால் சில நன்மை. அப்போ ராகு உங்களை எந்த வகையிலையுமே பாதிக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. பதவியிலோ வேலையிலோ அரசு துறையிலையோ இருக்கக்கூடிய நண்பர்கள் யாவருக்குமே வந்து பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு. ப்ரொமோஷன்னு சொல்லுவாங்க இதை. பதவி உயர்வு உண்டு, பணம் சேரும் அமைப்பு உண்டு. முக்கியமான பேசிக்கே பணம் தானே. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கிற அமைப்பு. என்ன சார் ஏழரை சனியும் கடந்து நடக்குது, நீங்கள் வேலை கிடைக்குன்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ராகு திசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதியே குரு பார்க்குறாரு அப்படிங்கும்போது பாக்கியங்கள் பெருகும். பாக்கியங்கிறது என்ன? வேலை கிடைக்கிறது ஒரு பாக்கியம், கல்யாணமான திருமணம் நடந்துச்சுன்னா குழந்தை கிடைக்கிறது ஒரு பாக்கியம், வீடு கட்டுறது கூட ஒரு பாக்கியம்தான். என்ன இதெல்லாமே பாக்கிய அமைப்பில் வரும். அதனால தான் ஒரு ஜோசியத்தில் என்ன சொல்றேன்னா, எந்த வகையிலுமே ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படிங்கிறது அங்கே உண்மை. அந்த அமைப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கிரகங்கள் இப்படி சாதகமாகவே இருக்குது. இருந்தாலும் லக்னாதிபதி லீ நீச்சம் அப்படிங்கிறதுனால ஒரு சில பயத்தை ஏற்படுத்தும். தொழிலில் முதலீடு பண்ணவங்க சில நஷ்டங்களையும் மிகப்பெரிய சறுக்களையும் சந்திப்பீங்க. அதுவும் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற துறையில் தொழிலில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை நீங்கள் சந்திப்பீங்க. அது பதினொன்றில் ராகு இருந்தால் கூட அதை செய்யத்தான் செய்யணும். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி பன்னெண்டில் இருக்காருல்ல. அப்போ அதனால் உங்களுக்கு அந்த விரயங்கள் கஷ்டங்கள் அங்கே ஏற்படுத்தும். சில பேருக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஆக ராகு மட்டும் தனித்து செயல்பட போகிறதில்லை, சனியும் சரி குருவும் சரி மூவரும் இணைந்து தான் செயல்படுவாங்க. இதில் உங்களுக்கு ராகு திசை நடக்குதா, சனி திசை நடக்குதா, குரு திசை நடக்குதான்னு சொல்ல முடியாது. பொதுவாக ராசி பலன் பொதுவானதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ ராகு திசை, சனி திசை, குரு திசை இதில் எது நடக்குது? ராகு திசை நடந்தால் பலன்கள் கூடுதலாக இருக்கும்.
அதாவது எல்லாருக்கும் ஒரே ஒரு இப்போ மேஷராசியில் இருப்பீங்க, ஒரு கோடி பேர் இருப்பீங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திசை நடக்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை. திசா பலன் தானே வாழ்க்கையை தீர்மானிக்குது, தசா புத்தி தான் தசா புத்தி தான் வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்கிறது தான் உண்மை. ராகு திசை நடந்தால் பதினொன்றில் இருக்கிற ராகு குரு பார்த்த ராகு அந்த ஒரு வருஷமும் பிரமாதமான அமைப்பு, உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு சுப காரியங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். வங்கி கடன் துறை, க கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, கடனை ஈஸியாக கட்டக்கூடிய அமைப்பு, இது அத்தனையுமே உங்களுக்கு ராகு கொடுப்பாரு. ராகு பதினொன்றில் இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி சுக்கிரனோடு இணைஞ்சு சுபத்துவமாக இருக்கிறார். ராகு குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை அத்தனையும் நடத்திடுறீங்க. நடத்திடுறீங்கன்னா என்ன, இளம் வயசாக இருந்துச்சுன்னா வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைச்சிரும். ராகு திசை என்ன தூர இடங்களுக்கு கொஞ்சம் அமு அனுப்பும், அவ்வளோதான். தூர இடங்களுக்கு அனுப்பும், வெளியில் வேலை கிடைக்கும், வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கும், இந்த அமைப்பை ஏற்படுத்தும். அதே ராகு திசை இரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தேழு வயசு பருவ வயசில் இருக்கிறீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த விஷயங்கள் எல்லாமே கூடுதலாக வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்களை கண்டிப்பாக போயிட்டே இருக்குங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் குரு திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கிங்கன்னா குரு வந்து பாக்கியாதிபதி திசை, பாக்கியங்கள் அத்தனையுமே கிடைக்கும். இதுலேயும் வேலை வாய்ப்பை பற்றி சொல்லிடலாம், இதுலேயும் வருமானத்தை பற்றி சொல்லிடலாம், இதுலேயும் சொத்து சுகம் வாங்குறதை பற்றி சொல்லிடலாம். கம்ப்ளீட் புதுசாக நகை எடுக்கிறது, புதுசாக வீடு கட்டுறது, இது குரு திசை நடப்பவர்களுக்கு. ஆக மொத்தத்தில் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மூன்றும் கலந்தது தான் இங்கே இந்த வருஷத்தில் அதிசயமாக நடந்திருக்கு இது எல்லாமே. அப்போ குரு திசை நடக்கிறவங்களுக்கு சரி, சனி திசை நடக்கிறவங்களுக்கு என்ன, சனி உங்களுக்கு பத்து பதினொன்றாம் அதிபதி, தொழிலை வளம்படுத்துவார், முதலீடு போட்டு தொழில்கள் அதிகமாக செய்கிற அளவுக்கு வாய்ப்பை கொடுப்பார். ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆள் நீங்கள் நாலு பேர்த்துக்கும் தொழிலை அமைச்சு கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு செல்வம் செல்வாக்கு கூட அமைப்பு இந்த பதினொன்றாம் இடத்து ராகும் ப பன்னெண்டாம் இடத்து சனியும் உங்களுக்கு செய்வார். வெளி இடத்துல போய் தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தும். இப்போ அந்த கணக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் லாபம், ஆனால் பணத்தை பணத்தை உங்களால் சேமித்து வைக்க முடியாது. தொழில் அது அப்படி அப்படியே அசட்டாக மாறக்கூடிய அமைப்பு வரும். அப்படி அப்படியே அசட்டாக மாறுவீங்க, வீட்டாக மாறுவீங்க, சொத்தாக மாறுவீங்க, பூமி வாங்கி போடுவீங்க, புதிய தொழில் ஆதரவு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான முதலீட்டில் போடுவீங்க. எல்லாமே வருமானத்தின் மேல் போடக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக மேஷராசி எல்லா வகையிலுமே இங்கே உங்களுக்கு செல்வத்தை கூடுதலாக கொடுக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் அப்படி சொல்லக்கூடிய அந்த உறவுகளில் சில சிக்கல்கள் உண்டு பண்ணும். அண்ணன் தம்பி உறவுகளாக இருந்தால் அது கொஞ்சம் நல்லா இல்லாத அமைப்பை ஏற்படுத்தும். அது நீங்கள் பார்த்து இருந்துக்கணும். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். ஆக கணவன் மனைவி உறவாக இருந்தால் கணவன் மனைவி உறவுலையும் சில குழப்பங்கள் சிக்கல் உருவாகும். நீங்கள் ஏதாவது அரசு துறையிலையும் அரசு வேலையிலையும் நீங்கள் கண்டிப்பாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த அரசு வேலையில் ஏமாறுற அமைப்பு கொஞ்சம் கண்டிப்பாக உண்டு. ஜாமீன் கையெழுத்து போட போட்டு நீங்கள் மாட்டிக்கிறது, அல்லது கையெழுத்து போட்டு யாருக்காவது லோன் கொடுத்து மாட்டிக்கிறது, பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க அந்த மாதிரி அமைப்பில் இருப்பீங்க.
அரசு துறையில் இருக்கிறவங்க சஸ்பெண்ட் ஆகி வெளியே வர்ற அமைப்பெல்லாம் இங்கே பண்ணும். பன்னெண்டாம் இடத்து சனி இல்லையா, வேலையை தொலைக்கிற அமைப்பு போகணும். ரொம்ப உஷாராக எச்சரிக்கையாக நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயங்கள்லாம் கையாளணும். ஆக மேசராசிக்காரர்கள் எல்லாமே நீங்கள் தைரியமானவங்க, துணிச்சலானவங்க. எவ்வளோ தைரியமானவங்களாக இருந்தாலும் துணிச்சலானவங்க இருந்தாலும் பணத்திலையும் பணத்திலையும் வேலையிலையும் சிக்கல் வரும்போது கண்டிப்பாக மனசு உடைஞ்சு போயிடுவாங்க எல்லாருமே. எல்லாருக்குமே இது நடக்கிறது தான். குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுங்கிறது சாதாரண விஷயந்தான். ஆனால் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய நிலை நீங்கள் இருப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக சமாளிப்பீங்க. அதுதான் பதினொன்றில் இருக்கிற ராகு. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை செய்யும் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. ராகு அங்கே வந்து பெயர்ச்சியாக இருக்கும்போது ராகு இருள் தன்மையில் இல்லை, ஒளித்தன்மையில் இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறாங்கிறது தான் உண்மை. ஆக ராகு எந்த வகையிலுமே உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். மற்ற இரண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும் மாபெரும் கிரகங்கள் இல்லையா, வருட கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்கிறன. சனி பன்னிரெண்டிலிருந்து நல்ல அமைப்பில் தான் இருக்கார். அவர் இயற்கை சுபர் வீட்டில் இருக்கிறதுனால இயற்கை சுபரான சனி உங்களை கெடுதல் செய்ய மாட்டார். குருவும் அதே மாதிரி புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால அவரும் சுபர் வீட்டில் இருக்கிறதுனால அவரும் கெடுதல் செய்ய மாட்டார். ஆக மேலும் மேலும் உங்களுக்கு நன்மைகள் வளரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இருக்குது. அதனால் மேஷராசி அன்பர்கள் எல்லாருமே ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் நல்ல விதத்துலையும் நீங்கள் இயங்குவீங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.